ஹரஹர நம பார்வதி பதஜே.
ஹர ஹர மகாதேவா.
தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
நம சிவாபியாம் நவயௌவனாபியாம் நகேந்திர கன்யா விருஷகேதனாபியாம் பரஸ்பரா ஸ்லிஷ்ட வபுர்தராபியாம் நமோ நமஹ சங்கர பார்வதிபியாம். எல்லாம் வல்ல ஈஸ்வர கிருபையாலும் பகவான் பரமாத்மா பரமேஸ்வரனுடைய அனுகிரகத்தாலும் கோகுலம் கோசாலை அற்புதமான இடத்துல பிருந்தாவனத்துல அனுகிரகம் பண்ணி தரக்கூடிய பாங்கே பிகாரிங்கிற பேரோட புல்லாங்குழல்ல கானம் பண்ணி சமஸ்த ஜீவகோடிகளையும் அபகரித்து அனுகிரகம் பண்ணி தரக்கூடிய கிருஷ்ண பரமாத்மாவனுடைய அனுகிரகத்தோட கூட நம்முடைய க்ஷேத்திரத்துல, நம்முடைய கோவில்ல, நம்முடைய சன்னதியில ஐப்பசி மாசம் அமாவாசை தினத்துல மாத்தியானிக காலத்துல ரொம்ப அற்புதமா லக்ஷ்மி குபேர பூஜை ஹோமம். ஒரு ஒரு நாளும் சுதினம், தினமுமே ஒரு சுதினம். என்ன அப்படின்னா பகவானை என்னைக்கெல்லாம் பூஜிக்கிறோமோ அதெல்லாம் சுதினம். அப்படி ஒவ்வொரு நாளும் பூஜிக்கிறதுக்கு அந்த தினத்தை சுகமாக்கி கொடுத்திருக்கா பெரியவா. சைத்திர மாசம் 1ஆம் தேதியிலிருந்து பங்குனி மாசம் பூர்த்தி வரைக்கும் சூரிய பகவான் போகக்கூடிய அந்த வழிய மாசமா கணக்கிடுறான். அப்படி இதை கணக்கிட்டு வரத்த தினமுமே நீ புதுசா இரு, புதுசா இரு அப்படின்னா காலையில எழுந்து ஸ்நானம் பண்றோம், சந்தியாவந்தனாதி அனுஷ்டானம் பண்றோம், தேவ பூஜை பண்றோம், தெய்வத்தை நமஸ்காரம் பண்றோம். ஒண்ணுமே தெரியலன்னா வெளியில வந்து சூரியனை பார்த்து ஒரு நமஸ்காரம் பண்றோம். நம்ம ஆத்துல இருக்கக்கூடிய பெரியவாளான அப்பா அம்மாவை பூஜிக்கிறோம். இந்த லோகத்துல யார் அப்பா அம்மாவை பூஜை பண்றாலோ அவளுக்கு எல்லாம் கிடைக்கும். அப்பா அம்மாவை பூஜை பண்றதுக்கு விட்டுட்டோம்னா எதுவுமே கிடைக்காது. பகவான் கிருஷ்ணர் நாரத பகவான்கிட்ட கேட்டாராம், ஏ நாரதா, எல்லாரும் என்ன வந்து பாக்குறா, யார் யாரோ வராப்பா, பெரிய ராஜாக்கள் வரா, யார் யாரோ வரா, நாம் பார்க்கறதுக்கு தகுதியா யாராவது இருக்காளான்னு. நாரதர் சொன்னார், அதே மாதிரி ஒருத்தர் இருக்காரு, வா போகலாம் அப்படின்னு நாரத பகவானை கூப்பிட்டு புஷ்பக விமானத்துல பிரயாணப்பட்டு பாரத தேசத்தினுடைய நடுப்பகுதியில வந்து இறங்குறா. இப்ப எப்படி மழை பெஞ்சுட்டு இருக்கோ அது மாதிரி மழை பெய்யறது. இறங்கிவிட்டா கீழே ஒரு சின்ன குடிசை, உள்ளுக்குள்ள அப்பா அம்மா படுத்துட்டு இருக்கா. அவளுக்கு ஒருத்தர் விசிறி விட்டுட்டு சேவகம் பண்ணிட்டு இருக்கா. வாசல்ல கதவை தட்டுறார். யாரு? பகவான் பரமாத்மா ஸ்ரீ கிருஷ்ணர் கதவை தட்டுறார். உள்ளேந்து ஒரு குரல் வருது, எங்க அப்பா அம்மா தூங்குறா, சத்தம் போடாதீங்க வந்து. நான் பிருந்தாவனத்திலிருந்து பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் வந்திருக்கேன், கொஞ்சம் பேசாம இருந்தோம். ஜென்மால எத்தனையோ கோடி புண்ணியம் பண்ணியிருந்தால் அவளுக்கு கிடைக்கும் பகவானுடைய கிருஷ்ண தரிசனம். பகவான் கிருஷ்ணர் ஒருத்தராத்துக்கு பார்க்கறதுக்கு வரார், வாசல்ல மழை பெய்யறது, நிக்கிறதுக்கு இடம் கிடையாது, ஒரு நிமிஷம் இருங்கோ, கீழே நிக்கிறதுக்கு கஷ்டப்படுறேன்னு அப்பா அம்மா படுத்துட்டு இருக்கிற கட்டிலுக்கு முட்டு கொடுத்திருக்கக்கூடிய செங்கல்ல எடுத்து இடது கையால வாசல்ல விட்டெறிஞ்சு இங்க நின்று கொங்கோ இதை வந்துடுறேன்னாரா. அப்பா அம்மாவை தூங்க வச்சார். வேகமா போனார், மெதுவா கதவை திறந்தார். அவர் சரணத்துல போய் விழுந்தாராம். பகவானே உம்மை காக்க வச்சுட்டேன், பகவானே உன்னை வாசல்ல நிக்க வச்சுட்டேன், பகவானே இப்படி உன்னை மழையில நனைய வச்சுட்டேன், இப்படி நான் பண்ணிட்டேனே, மகாபாதகமாச்சே அப்படிங்கிறதே கிருஷ்ணனுடைய கண்ணுல தண்ணி வந்துதான். நான் எங்க அப்பா அம்மாவுக்கு சேவை பண்ணல, நீ உங்க அப்பா அம்மாவுக்கு சேவை பண்ணின காரணத்தினாலதான் உன்னை பாக்குறதுக்காக வந்தேன், அதனால உனக்கு 3 வரம் தரேன். அதோட மட்டும் கிடையாது, நான் வந்திருக்கேன்ன உடனே உங்க அப்பா அம்மாவனுடைய சேவையை விட்டுட்டு நீ வராம அந்த சேவையை முடிச்சுட்டு வந்த பத்தியா, அப்போ உன் சரணத்துல நான் விடணும்னாராம் பகவான். அப்ப அம்மா அப்பாவை யார் பூஜை பண்றாலோ இந்த லோகத்துல இருக்கக்கூடிய அத்தனை பேரையும் சுவாமி பூஜை பண்ணு. யார் அப்பா அம்மானா ஜெகத பிதரோ வந்தே பார்வதி பரமேஸ்வரி. லோகத்துக்கு அப்பா அம்மா பார்வதி பரமேஸ்வரர். பகவான் கிருஷ்ணர் இன்னைக்கும் அந்த செங்கல்லோட கூட அன்னைக்கு விட்டெறிஞ்சானே ஒருத்தன், அவன் விட்டெறிந்த அந்த செங்கலோட கூட இன்னைக்கும் அந்த புண்டலீகன் எரிஞ்ச அந்த செங்கல்லோட கூட நின்று இருக்கக்கூடிய திவ்யக்ஷேத்திரமே மகாராஷ்டிரால பண்டரிபுரம் அப்படிங்கிற க்ஷேத்திரம். அந்த பண்டரிபுரத்துல பகவான் இங்க வரணும், பகவான் இந்த இடத்துல சாஸ்வதமா இருக்கணும், பகவானை பார்க்கிறவாளுக்கெல்லாம் என்ன வேணும்னா தாரித்ரியம் போகணும், அஷ்ட ஐஸ்வர்யம் கிடைக்கணும்னு கல்பகோடி காலம் ஒருத்தர் தபஸ் பண்ணாராம். அவர் தான் குபேரன். அப்பேற்பட்ட அந்த குபேரனை பிரசன்னதையா அப்படி அந்த பண்டரிபுரத்துல பூஜை பண்ண அந்த குபேரன் எல்லா கிரகத்திலையும் எல்லா இடத்திலையும் வாசம் பண்ணி அனுகிரகம் பண்றதுக்கு ஒரு தினம் சுதினம், தீபாவளியோட கூடிய ஒரு அமாவாசை தான். சில சந்தர்ப்பங்கள்ல தீபாவளியோட வரும், சில சந்தர்ப்பங்கள்ல தீபாவளிக்கு அடுத்த நாள் வரும். ஏன் குபேரன் அப்படின்னா நவநிதிகளுக்கும் அவரை தான் தலைவனா போட்டார். அஷ்டதிக் பாலகர்கள் ஒருத்தர் பூர்வத்திலிருந்து ஆரம்பிக்கிறார். பூர்வத்துக்கு அதிபதி யாருன்னா இந்திரன், அதாவது கிழக்கு அதிபதி யாருன்னா இந்திரன், தெற்கு அதிபதி யாருன்னா தர்மராஜா, மேற்கு அதிபதி யார் அப்படின்னு கேட்டா வருணன், வருண பகவான். வடக்கு அதிபதி யார் அப்படின்னு கேட்டாக்க குபேரன். இன்னைக்கு ஒரு பெரிய ஆச்சரியம், 4 பேர் இந்த கோசாலையில இருக்கா. புரியலையா உங்களுக்கு? இந்த கோசாலை பகவான் கிருஷ்ணர் சாஸ்வதமா இருக்க, கிருஷ்ண ரூபமாகவே தேவேந்திரன். இந்த கோசாலையை சுத்தி மழை பெஞ்சுட்டே இருக்கு, வருண பகவான் இருந்துட்டே இருக்க. இந்த கோசாலையில கோ எந்த இடத்துல இருக்கோ பசுமாட்டினுடைய பாத தூணிகளே பட்ட மணல் நம்ம மேல பட்டால் கங்கா ஸ்நானம் பண்ணின பலன் உண்டு. அப்ப கங்கா ஸ்நானம் என்ன அப்படின்னு கேட்டாக்கா மிருத்யுவை நீக்கும், யம பயத்தை நீக்கும். ஆக தர்மராஜா நாம பூஜை பண்ணக்கூடிய குபேரன். ஆக பாருங்க, அட்டதிக் பாலகால 4 பேர் சாஸ்வதமா இங்க வரா. அவளுடைய திவ்யானுகிரகம் இதெல்லாம் உண்டாக்கி தரக்கூடிய தீபாவளி நாள்ல லோகக்ஷேமார்த்தமா உங்க எல்லாருக்கும் யாரெல்லாம் இதன் மூலமா பார்த்துட்டு இருக்கேலோ, மானசீகமா நமஸ்காரம் பண்ணிட்டு இருக்கேலோ, இந்த கைங்கரியத்துல பங்கு பெற்றிருக்கேலோ, எல்லாருக்குமே மகாலட்சுமியினுடைய பிரசாதம், சமஸ்த அபவாதங்கள் நீங்கி நீங்காத செல்வம் நிறைந்தேலோர் எம்பாவாய்.